ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மக்களுக்கு அரசாங்கம் மானியங்களை வழங்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என பெஃப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அதன் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்தார்.
හැබැයි මේක තේරුම් ගත යුතු කාරණේ තමයි මේ රටේ පුරවැසියා පැහැදිලි ලෙස මේ මාස දෙකක වගේ කාලයක් තිබෙන ඊළඟ ආණ්ඩුවකට මේක අවශ්‍ය නම් කරන්න පුළුවන්.
இதேவேளை வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இந்த சலுகைகள் மக்களுக்கு வழங்கப்படவில்லை என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பட்டிய தெரிவித்தார். இதேவேளை அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ள அனைத்து வகையிலான சம்பள அதிகரிப்புகள் மற்றும் மானியங்கள் தற்போதைக்கு வழங்கப்படாது என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
இந்த சம்பள அதிகரிப்புகளும் மானியங்களும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதியின் பின்னரே வழங்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். எவ்வாறெனினும் நீண்ட கால அடிப்படையில் திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தடையில்லை என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதே நேரம் வர்த்தமானி அறிவித்தல் மூலம் நீர் கட்டணத்தை குறைப்பதற்கான அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த 21ஆம் தேதி முதல் நீர் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளதாக நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை குறிப்பிட்டுள்ளது. அதன்படி வீட்டு உபயோகத்திற்கான நீர் கட்டணம் 7 வீதமும், வைத்தியசாலைகளுக்கான நீர் கட்டணம் 4.5 வீதமும், அரச பாடசாலைகள் மற்றும் மதஸ்தலங்களுக்கான நீர் கட்டணம் 6.3% குறைக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.